வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 4.3ல் 6வது கணக்கு பார்க்க போகிறோம். 5 மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணியானது ஒரு செங்குத்து சுவர் மீது சாய்த்து வைக்கப்படுகிறது. ஏணியின் மேல்முனை சுவரில் 4 மீட்டர் உயரத்தில் தொடுகிறது. ஏணியின் கீழ்முனை சுவரை நோக்கி 1.6 மீட்டர் நகர்த்தப்படும் போது ஏணியின் மேல்முனை சுவரில் எவ்வளவு தொலைவு மேல் நோக்கி நகரும் என கண்டுபிடி. இதுதாம்மா கணக்கு. ஏணி வந்து செவுரில் சாய்ச்சி வச்சுருக்காங்கம்மா. ஏணியோட உயரம் வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 5 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சுவரோட நீளம் வந்து 4 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்துக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? அப்புறம் ஏணி என்ன பண்ணுறாங்க, செவுத்துலேருந்து கொஞ்சம் இப்படி சாய்ச்சி வைக்கும்போது இங்கே வந்து செவுரில் என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து செவுரில் வந்து கொஞ்சம் ஹைட்டு கூட ஆகுதா, அந்த இடத்த தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிஇயை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸ்ன்னு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல ஒரு முக்கோணம், அது கண்டுபிடிப்போம். அப்போ என்ன எழுதிக்கலாம், ஏபிசி, இது தெரியாது, இதுக்கு எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக எக்ஸ். ஓகேவா? இங்கே 4 மீட்டர், இது 5 மீட்டர். பித்தாகரஸ் தேற்றத்தின்படி பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர் is equal to Karnam ஸ்கொயராப்பா. பக்கமாக பாருங்கள், பக்கம் இங்கே படத்தில் 4 சென்டிமீட்டர் இருக்குது. கர்ணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 சென்டிமீட்டர். அதாவது ஏணியோட ஹைட் வந்து 5, செவரோடது வந்து சுவரோடது வந்து 4. இங்கே தெரியாது எக்ஸ் தான். ஓகே, பக்கம் ஸ்கொயர் 4 ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர் is equal to 5 square, நன்னாங்கு 16 plus பக்கம் ஸ்கொயர் is equal to 25. பக்கம் ஸ்கொயர் is equal to 25 plus 16 எப்படி வந்துச்சு? மைனஸ் 16. 25ல் 16 போயிடுச்சுன்னா 9. 9 எதோட வர்க்கம்? 3ஓட வர்க்கம். அப்போ பக்கம் ஸ்கொயர் is equal to 3 square. ஸ்கொயரும் ஸ்கொயரும் cancel ஆயிடுச்சு. அப்போ பக்கம் is equal to 3. அதாவது ஏபி கண்டுபிடிச்சாச்சு. படத்தில் வந்து AD is equal to AB minus 1.6. அதாவது ஏணியை 1.6 மீட்டர் நகர்த்தி கொண்டு வந்தாங்களாமா. அதனால் 3லேருந்து 1.6 கழிச்சோம்னா என்ன கிடச்சிரும்? ஏடி கிடச்சிரும். 3லேருந்து இது கடன் வாங்கி கழிங்க, 10ல் 6 போயிடுச்சுன்னா 4, 2ல் 1 போயிடுச்சுன்னா 1. அப்போ ஏடியோட அளவு என்னது? 1.4 மீட்டர். இங்கே பாருங்கள், இப்போ என்ன கண்டுபிடிச்சோம்? இது 1.6. இந்த முக்கோணத்தை வச்சு ஃபுல்லாக எக்ஸ் கண்டுபிடிச்சோமா? எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? 3. 3லேருந்து 1.6 கழிச்சா என்ன கிடச்சிருச்சிங்க? 1.4. இப்போ ஏணியை நகர்த்தி வச்சுருக்காங்க. இப்போ இந்த முக்கோணம் எடுத்துக்குவோம். என்னது? ஏடிஇ எடுத்துக்க போகிறோம். அப்போ ஏடி என்ன கிடச்சிருக்கு? 1.4. ஓகேவா? அடுத்தது இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே 4 மீட்டர் இருக்குது, 4 மீட்டர் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஏணியோட உயரம் என்ன தான் இருக்கும்? 5 மீட்டர் தான் இருக்கும். அதுக்கு தான் ரெட் கலரில் போட்டிருக்கேன்.
இப்போ அந்த படத்தில் காமிச்சோமா, இங்கே 4 ப்ளஸ் எக்ஸ் ஒரு பக்கம் கிடைச்சிருச்சு, இன்னொரு பக்கம் 1.4, இன்னொரு பக்கம் அதாவது ஏணியோட ஹைட்டு 5 மீட்டர். இதுதான் கர்ணம். ஓகேவா? பித்தாகரஸ் தேற்றத்தின்படி பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர் is equal to Karnam square. ஒரு பக்கம் வந்து எக்ஸ் ப்ளஸ் 4 the whole square, இன்னொரு பக்கம் 1.4 the whole square is equal to 5 square. X plus 4 the whole ஸ்கொயருங்கிறது A plus B the whole square formula வச்சு போட போகிறோம். ப்ளஸ் 1.14, 1.4ஐயும் 1.4ஐயும் பெருக்கணும்னா 1.96 is equal to ING 25. X plus 4 the whole square is equal to 25 ப்ளஸில் வந்து இந்த சைடு எப்படி வந்துடுது? மைனஸில் வந்துடுது. கழிச்சா என்ன கிடைக்குது? 23.04 எக்ஸ் ப்ளஸ் 4 the whole square. இதுக்கு என்ன எடுக்க போகிறோம்? ரூட் எடுக்க போகிறோம். வர்க்கமூலம் நீள் வகுத்தல் போடுவோம்ல, நன்னாங்கு 16, 23ல் 16 போயிடுச்சுன்னா 7. ரெண்டுத்தையும் பேர் பேராக ஜோடியாடு அப்படியே இறக்கிடுங்க. 4 ரெண்டால் பெருக்குனா 8. 8 எதால் பெருக்குனா இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தானே இங்கே போடுவோம். நம்ம இந்த கணக்கெலாம் வந்து எட்டாவதுல போட்டிருக்கோம். 88 எட்டால் பெருக்குனா என்ன கிடைக்குது? 704. அப்போ என்ன இருக்குது? 4.8 the whole square. 4.8 the whole square, அதாவது 23.04ஓட வர்க்கம் வந்து அல்லது 4.8 the whole square. ஸ்கொயரும் square cancel ஆயிடுச்சு. எக்ஸ் ப்ளஸ் 4 is equal to 4.8. X is equal to 4.8 plus 4 எப்படி வந்துருச்சு? மைனஸ் 4. 4.8இல் 4 போயிடுச்சுன்னா என்ன கிடைக்குது? 0.8. அப்போ எக்ஸ் is equal to 0.8 metre. Thank you students.